ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம்.
வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் மோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் மோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் மோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் மோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் மோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் மோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திறமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் ஓக மதிதே சார்மாபூதம் வாபாதம் தாவேலவா.